காலம் பிறக்க முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தைய நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. நான் இதை கூறுவதற்கு என்ன காரணம்? இவ்வாறு நாம் நமது தாய்மொழி தமிழ் என்றும் தந்தைய நாடு இந்தியா என்று கூறும் போதும் நமக்குள் ஒரு சக்தி பிறக்கிறது அல்லவா? இப்படி சக்தி கொண்ட நமது தாய்மொழிக்கும் நமது தந்தை தேசத்திற்கும் இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள். தங்க தமிழ் தத்தெடுத்த தவ தியாகிகள் ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் இருக்க, பாரதம் பெற்றெடுத்த பயமறியா புதல்வர்கள் மறுபக்கம் இருக்க, ஒருவரை பற்றி மட்டும் தேர்ந்தெடுத்து பேச வேண்டும் என்பது ஒரு சவால்தான். இருப்பினும் நாம் நமது தேசிய கொடியை காணும் போதெல்லாம் நமக்கு நமது நினைவில் நமது தேசிய வீரர்கள் வருவார்கள். இவ்வாறு
இந்திய தேசிய கொடியை ஏற்றியது யார் தெரியுமா?
அது நான் தான். ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆம், நான் பிகாஜி காமா. என்னை அனைவரும் மேடம் பிகாஜி காமா என்று அழைப்பார்கள். நான் தான் இந்திய கொடியை முதல் முதலாக வடிவமைத்தேன். நான் 24ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 1861ஆம் ஆண்டு பாம்பேயில் பிறந்தேன். நான் இந்திய சுதந்திர இயக்கத்தில் பங்கு கொண்டேன். நான் 22ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 1907ஆம் ஆண்டு நமது இந்திய தேசிய கொடியை முதல் முதலில் ஜெர்மனியில் உள்ள ஸ்டட்டாகட்டில் ஏற்றினேன். நான்
ஏற்றிய இந்திய தேசிய கொடி
கல்கட்டாவின் கொடியை அடிப்படையாக கொண்டு மூவர்ணங்களால் அமைந்தது. சிவப்பு, மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். இந்த மூவர்ணங்களும் இந்து, இஸ்லாமிய மற்றும் புத்த மதத்தை குறிப்பிடும். அந்த கொடியின் மேலுள்ள 8 தாமரை பூக்களும் பிரிட்டிஷ் இந்தியாவின் 8 மாகாணங்களை குறிப்பிடுகிறது. பிறகு அதில் உள்ள பிறை நிலாவும் சூரியனும் மீண்டும் ஹிந்து மற்றும் இஸ்லாமிய மதத்தை குறிப்பிடுகிறது. நான் முதல் முதல் இந்திய தேசிய கொடி இப்பொழுது பூனாவில் உள்ள மராத்திய கேசரி நூலகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
ஏற்றிய
நாம் நமது வீரர்களை ஒவ்வொரு நாளும் நினைவில் கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? ஒரு நாளில் வாங்கியதில்லை இந்த சுதந்திரம். சுதந்திர தினத்தப்பொழுது மட்டும் நினைவில் கொள்பவர்கள் இல்லை நமது சுதந்திர வீரர்கள். அவர்கள் சிந்திய ஒவ்வொரு குருதித்துளியும் நமக்காகத்தான். அவர்களை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் நினைவில் கொள்வோம். ஜெய் பாரதம், வந்தே மாதரம். நன்றி.